குருவே சரணம், குருவே துணை. ஓம் காஞ்சி வாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரசோதயாத். 2024 2025 குரு பெயர்ச்சியினுடைய பலன். மேஷராசியிலிருந்து குரு பகவான் ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி சரியாக பகல் 1 மணிக்கு வந்து நிகழப்போகிறது. அப்படி இருக்கும் பொழுது மகர ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி என்ன மாதிரி பலன் தரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மகர ராசி சனி பகவானுடைய சொந்த வீடு. மகர ராசியில் பிறந்த அனைவரும் அனுபவ அறிவு அதிகமாக பெற்றவர்களாக இருப்பார்கள். வயதுக்கு மீறிய அனுபவம் இருக்கும். இளமையிலேயே முதிர்ச்சி அடைந்த நபர்களாக இருப்பார்கள். கஷ்டத்தை பார்த்து பார்த்து வளர்ந்தவர்களாக இருப்பார்கள். அதிகப்படியாக சாதிக்கக்கூடிய நபர்களும் இந்த மகர ராசிக்காரர்களாக இருப்பார்கள். ஒரு செயலை செய்து முடிச்சாதான் தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது மகர ராசி. மகர ராசிக்கார அன்பர்களுக்கு கடந்த 5 வருடங்களாக குழப்பங்களும் மன நிம்மதி இல்லாத நிலைகளும் தெளிவு இல்லாமலும், கொடுத்ததை வாங்க முடியாதது, வாங்கியதை கொடுக்க முடியாதது, அதாவது குழந்தை இல்லாத தம்பதிகள் முயற்சி செய்து முடியாமல் இருப்பது அப்படிங்கிற மாதிரி நிறைய கஷ்டங்கள் நிறைய அன்பர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. கடந்த 5 வருடத்திற்கு பிறகு குருவினுடைய பார்வை மகர ராசிக்கு ரிஷபத்திலிருந்து 9ஆம் பார்வையாக வருவதனால் மகர ராசியிலிருந்து குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமர்வதால் மகர ராசிக்கு மிகவும் சிறப்பான இடப்பெயர்ச்சி இந்த குருவினுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். குறிப்பாக மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரங்களுமே குரு பகவானுடைய நட்பு நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நட்பு கிரகங்களுடைய நட்சத்திரங்கள். கட்டாயமாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக மகர ராசியில் பிறந்த அனைவருக்கும் பொதுவான ஒரு பலன் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால புத்திர பாக்கியம் இறைவன் அருளால் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குருவினுடைய பார்வை 9ஆம் இடத்தில் பார்ப்பதனால ஒரு கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தால் எப்படி இருக்கும்? நம்ம ஒரு பிரச்சனையை நோக்கி போகும்பொழுது அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் நம்மளுக்கு இடையிலேயே வந்துடும். நிறைய நின்று போன சுப நிகழ்ச்சிகள், காலதாமதமாக இருந்த நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாமே திரும்ப நடக்கும். திருமணத்தில் தடை தாமதம் இருந்த அனைவருக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். திருமணமாகி புத்திரபாக்கியம் இல்லாமல் இருந்த நிறைய தம்பதிகளுக்கு இந்த வருடம் புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதாவது சொத்து மூலமாக அந்த பூர்வீக சொத்து, இரத்த சொந்தங்களால் பிரிக்க முடியாத சொத்துகளால் வழக்குகள் சம்மந்தப்பட்டிருந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு மன நிம்மதியும் அதில் ஒரு தீர்வும் கிடைக்கக்கூடிய வருடம் இந்த 2024-25. அது இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு சொந்த வீடு நம்ம கட்டினா பரவாயில்லையே அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்திங்கன்னா சொந்த வீடு கட்டலாம், அதற்கான முயற்சியும் அதற்கான ரிஸ்க்கும் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். நிறைய வீடு கட்டி அந்த வீட்டினுடைய வேலை முடியாமல் பாதியிலே இருந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு எல்லாருக்குமே அந்த வீடினுடைய வேலையானது முழுமையடையும் அப்படிங்கிறதையும், அனைவருக்குமே பார்த்திங்கன்னா நிம்மதியான சூழ்நிலை அப்படிங்கிறது கட்டாயம் உருவாகும். பதவி உயர்வு, புது வேலைக்கு முயற்சி செய்தவங்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். காலப்புருஷனுக்கு 10ஆம் இடத்தை காலப்புருஷனுக்கு 2லிருந்து குரு பகவான் பார்க்கும் பொழுது கட்டாயம் நல்ல பலன்கள். இதில் உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகள். உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் நிலத்தத்துவம் அப்படிங்கிற அமைப்பு. அவங்க நினச்ச நேரத்துக்கு சில விஷயம் பண்ணி முடிக்கிறதுக்கே சிரமப்படக்கூடியவர்கள். உத்திராடம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான முழுமையான பலன் அப்படிங்கிறது நம்ம இந்த விஷயத்தில் பார்க்கணும். உத்திராடம் நட்சத்திரம் சூரிய பகவானுடையது. சனி சூரியன் குரு அப்படிங்கிற இணைவு இங்கே ஒரு வருட காலம் நிகழும். அப்படி நிகழும் பொழுது வேலை பார்க்கின்ற இடத்தில் ஒரு பொறுப்பான வேலைகளும், அதாவது பதவி உயர்வும், மேலதிகாரியினுடைய ஒரு நல்ல இணக்கமான உறவு முறையும், மேலதிகாரிகளுடைய அனுகூலமும் ஆதரவும் கிடைக்கும். நல்ல ஒரு நிர்வாகத்திறமை இந்த வருடம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு சில இடங்களில் முதன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். உத்திராடம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் தெளிவு இல்லாமலும் மன உளைச்சலோடும் பயனற்ற பயணங்களும் தேவையில்லாத பயத்தோடும் ரொம்ப வருஷமாக இருந்துகிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மன அமைதியும் தெளிவும் கிடைக்கும். அதுபோல் தேவையில்லாத எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வருடம் அப்படிங்கிறத நம்ம இந்த வருடத்தை சொல்லலாம். வீண் அலைச்சல்கள் முதல்ல கம்மியாகும். நேரம் நிர்வாகத்தில் அதிகப்படியான கவனம் செலுத்துவாங்க. அதுபோல் குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை முற்றிலும் உருவாகும். அதற்கான முயற்சி எடுக்கலாம். நல்ல ஒரு மருத்துவர் கிடைப்பார், நல்ல ஒரு மருத்துவமனை கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள் நல்ல ஒரு சுபத்தன்மையோடு இயங்கும். ஒரு சில நபர்களினுடைய தொடர்பு ஏற்பட்டு இந்த தொடர்பானது பொருளாதாரத்தை மேம்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். உத்திராடம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் ஒரு தாய் அன்போடு மற்றவர்களிடம் பழகி தங்களுடைய ஓப்பனாக பேசுவாங்க இல்லையா, எல்லாத்தையுமே உளறிடுவாங்க, எல்லாரையுமே நம்பிடுவாங்க, கடைசியில் ஏமாந்துடுவாங்க. எல்லாரையுமே சரிசமமாக பார்க்கக்கூடிய நபர்கள். அன்புங்கிறது இவங்க கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அந்த மாதிரி உத்திராடம் 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் இந்த வருடம் ஒரு கையால் கட்டி போட்டிருந்த நபரை அவுத்து விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி குருவினுடைய பார்வை கிடைக்கும். அதுபோல் சிவாலயங்கள் சென்று தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பும், ஒரு கோவில் ஃபங்க்ஷனுக்காகவோ ஒரு கோவிலுக்காகவோ நண்பர்கள் மூலமாக ஒரு தொலைதூர பயணம் சென்று ஒரு கோவில் தரிசனம், சுவாமி தரிசனம் செய்யும்படியான ஒரு அமைப்புகள் வரும். அப்பா வழியில், மூதாதையர் வழியில் இருந்த சொத்துக்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சுபத்தன்மையாகவும், பிரச்சனைகள் இருந்தால் அது தீர்வும், சொத்துக்களினுடைய பங்குகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அப்பாவினுடைய அந்த அன்பு பாசம், அப்பாவினுடைய உறவு, அது எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுடைய அப்பாவுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த ஒரு வருடம் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அடுத்து திருவோணம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நபர்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சில இடங்கள் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த முடிவுக்காக கொஞ்சம் மனஸ்தாபங்களும் எதிர்பாராத தர்ம சங்கடங்களும் படக்கூடிய நபர்கள். உடல் உஷ்ணம் இருக்கும். அதே சமயம் இறைபக்தி நிரம்ப பெற்றவர்கள். குருவருளால் அவர்களுக்கு இந்த வருடம் முழுமையான ஒரு சாதனைக்கான வருடம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கிறது. நிறைய பேருக்கு காதல் சம்பந்தப்பட்டு ஒரு திருப்தி இல்லாமல் இருந்த இளம் தம்பதிகளுக்கு காதல் ஒரு திருப்தியை கொடுக்கும். மேல் படிப்புக்காக காத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு வெளியூர் சென்று, வெளிநாடு சென்று, வெளி மாநிலம் சென்று கல்வி பயிலக்கூடிய அமைப்பும் இங்கு திருவோணம் நட்சத்திரத்துக்கு வருது.
திருவோணம் நட்சத்திரத்துக்கு குருவினுடைய பலனானது ஏப்ரல் மாதமே ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் மாதமே அவங்களுக்கு அந்த ரிலீஃப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கட்டாயம் திருவோணம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் மிகவும் சிறப்பான பலனை இந்த வருடம் அனுபவிக்கும். திருவோணம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் நிறைய அசிங்கம் அவமானங்கள் சிறு வயதிலிருந்தே பட்டவங்க. ஈஸியாக உங்களை வந்து மனசை காயப்படுத்திட்டு போயிடுவாங்க மற்றவங்க. அதிலிருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கே ஒரு நாள் 2 நாள் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாயிருவீங்க. குடுக்கல் வாங்கலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படும். ரொம்ப நாள் வச்சுருந்த பிளான் எல்லாமே நீங்கள் இந்த வருடம் நீங்கள் பயன்படுத்தலாம். வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, புது இடம் வாங்குறது, வீட்டில் ஒரு மாற்றம், வீட்டில் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அது போன்ற விஷயங்கள் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, அது போன்ற விஷயங்கள் எல்லாமே சூப்பராக கனெக்ட் ஆகும். குருவினுடைய பார்வை சந்திரனுடைய ராசி, அதாவது சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து திருவோணம் நட்சத்திரம். மனசளவில் அமைதியும் உடல் அளவில் உடல் உபாதைகளிலிருந்து ஒரு நிவாரணமும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். மன நிம்மதி அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். நிறைய இடங்களில் பொறுமையாக பொறுமையாக இருந்து இருந்து நிறைய தியாகம் பண்ணவங்க இந்த திருவோணம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கும் கட்டாயம் இந்த வருடம் குருவினுடைய அனுகூலமானது வேலையில் முன்னேற்றமும் வேலையில் நிரந்தர வேலையும் அரசு வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பானது மகர ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுக்கும் சிறப்பாக இருக்கிறது. அதிலும் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம் எல்லாம் அவங்க தட்டக்கூடிய அனைத்து கதவுகளும் திறக்கும். ஆனால் அவங்க அந்த கதவை தட்டணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இங்கே நிலவுது. திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் நிறைய பேர் வந்து கடனால் அவதிப்படக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்கி அந்த கடனை டேலி பண்ணக்கூடிய நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்கள் மன உளைச்சல் அழகாக இருந்தாலும் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசை இருந்தாலும் நிறைய ஆசைகள் நிராசைகளாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்டு நிறைய பட்ஜெட் போடுவாங்க, ஆனால் கொஞ்சமாக தான் அவங்களுக்கு கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி சிரமப்பட்டவங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம், ஒரு டெம்பரவரியாக வேலை பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு பர்மனெண்ட்டான வேலை அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள், பயனற்ற பயணங்கள் இருந்த நிறைய பேருக்கு வந்து பயனுள்ள பயணங்களும் மனநிறைவும் தரப்போகிற வருடம் இந்த 2024-25 திருவோணம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. திருவோணம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் கட்டாயம் ஒரு தாய் அன்போடு பழகக்கூடியவர்கள். 10ஓடு 11ஆக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இளம் வயதிலேயே கஷ்டங்களை கண்கூட பார்த்து பார்த்து வளர்ந்தவர்கள். அதுபோல் தன்னுடைய வயதின் 30 வயசுக்கு பிறகு ஒருத்தவங்க சாதிக்கிறாங்க, ஒருத்தவங்க தன்னுடைய தனித்தன்மையை வெளிக்காட்டிக்கிறாங்க அப்படிங்கிறது. குறிப்பாக இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 32 வயசுக்கு பிறகு தான் அவங்க வாழ்க்கையில் நிறைய வெற்றியும் சில கஷ்டங்களிலிருந்து வெளியேவும் வருவாங்க. இதில் திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதம்ங்கிறது இன்னும் வந்து அதிகப்படியான பாகங்களில் அவங்க அந்த விஷயம் அனுபவிப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு பிரித்தோம்னா ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். குறிப்பாக நம்ம ஒரு 32 வயசு வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப்னு வச்சுக்கலாம், ஒரு 32 வயசுக்கு மேலே செகண்ட் ஹாஃப்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்களுக்கு சுமைகள் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அங்கேருந்து வரும்பொழுது அத்தியாவசிய பொருட்களை வந்து தினசரி வந்து ஒரு மூட்டை கட்டி தூக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரியான சில நபர்கள்லாம் ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும்பொழுது இருக்குது. வேலையில் நிம்மதியும் ஒரு செகண்ட் இன்கம், இரண்டாவதாக ஒரு வருமானம் பெறும்படியான சில தொழில்களும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த வருடம் கட்டாயம் திருவோணம் நட்சத்திரத்திற்கு அனுபவ அறிவு அதிகமாகும், ஞானம் கிடைக்கும், தெளிவுனாலும் தெளிவு, அவ்வளவு ஒரு தெளிவு உங்கள் வாழ்க்கையின் திருப்பு முனையாக இந்த வருடம் அமையும். இந்த 2024-25 உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இந்த அவிட்டம் நட்சத்திரம். நல்ல தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இரத்த சொந்தங்களால் ஒரு மனநிறைவும், சொத்து சம்பந்தப்பட்டு ஒரு கட்டாயம் ஒரு சிறப்பான அனுகூலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த ஆண்களுக்கு நல்ல ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ், அரசு வேலையிலே வந்து இந்த போட்டித் தேர்வுகள்லாம் நீங்கள் தாராளமாக ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எழுதலாம். ஒரு நிறுவனத்து மூலியமாக ஒரு குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது எப்படி கனெக்ட் பண்ணோம்னா, இது பொதுவாகவே 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ஆகிய இரண்டுக்குமே பொருந்தும். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிறது, ஒரு போலீஸ் அதிகாரி ஆகிறது, ஒரு எஸ்ஐக்கு எக்ஸாம் எழுதுறது, இது போன்ற கொஞ்சம் யூனிஃபார்ம் சர்வீஸ்லேயே ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய சர்வீஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கனெக்ட் ஆகும். அது சம்மந்தமான முயற்சிகள் கூட நீங்கள் அதிகப்படியாக எடுக்கலாம். அதுபோல் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, அவிட்டம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அவசரப்படக்கூடிய நபர்களாகவும் முன்கோபப்படக்கூடியவர்களாகவும், அதுபோல் உடல் உஷ்ணமான உடம்பாகவும், எதிர்பாராத சில இடங்களில் சண்டை போடும்படியான சில சூழ்நிலையும் அவங்களுக்கு இருக்கும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட செரிமான கோளாறுகள் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நிறைய சந்திச்சிருப்பாங்க. அது மாதிரி உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட முயற்சிகள் கட்டாயம் கனெக்ட் ஆகும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து முழுமையடையும். வீடு வண்டி வாகனத்திற்கான யோகம், புகழ் உண்டாகும், அந்தஸ்து கௌரவம் உண்டாகும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.
அவிட்டம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பொறுமைசாலிகள், நிறைய தியாகம் பண்ணியிருப்பாங்க. இதுபோல் இவங்களா கோவப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பாராத அந்த கோபம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துடும். அவங்க ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய நபர்கள். அவங்களும் வந்து பார்த்திங்கனாக்க இந்த அவிட்டம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அவங்களுக்கும் இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்களால் சிலர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு வந்து முழுமையான நிவாரணமும், குறிப்பாக வம்பு வழக்கு சண்டை சச்சரவு அப்படின்னு இருந்த எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல முழுமையான தீர்வும் வந்து இந்த வருடம் கிடைக்கும். அதுபோல் இந்த சந்திரனுடைய நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் குறிப்பாக மகர ராசியில் உச்சமடைவார். அவிட்டம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் நீங்கள் முயற்சி செஞ்சாலே நீங்கள் இந்த வருஷம் உச்சத்தை அடையக்கூடிய முழுமையான வருடம் அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக நினச்சிக்கலாம். சரி, எங்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை இருக்கிறது, உங்களுடைய பலன் எல்லாமே சரியாக இருக்கிறது, நான் எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நேரம் நிர்வாகத்தில் கவனம் செலுத்தணும். ஒரு குறித்த நேரத்தில் சாப்பிடணும், குறித்த நேரத்தில் தூங்கணும், குறித்த நேரத்தில் எந்திரிக்கணும், குறித்த நேரத்தில் வேலைக்கு போகணும், குறித்த நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு வரணும். இது எல்லாமே உங்களால் பண்ண முடியாது, சிரமமாக இருக்கும். அதை பண்ணும் பொழுது நிறைய மாற்றங்கள் வரும். திருவோணம் நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகப்படியான பேச்சை குறைக்கணும், கவனிப்பு அதிகமாக இருக்கணும், யாரையும் முழுசாக நம்பக்கூடாது, கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டியது திருவோணம் நட்சத்திரக்கார அன்பர்கள். அவிட்டம் நட்சத்திரக்கார அன்பர்கள் என்ன மாதிரியான நம்ம ஒரு கவனம் வேணும் இந்த வருடம் அப்படின்னா, அவசரப்படாமல் இருப்பது, பொறுமை காப்பது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இந்த பதிவு பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.